முருகன் உங்களிடம் உங்கள் அருகில் இருக்கிறான் என்றால் இதையெல்லாம் நீங்கள் உணர்வீர்கள். முதலில் நீங்கள் முருகனுடைய தீவிர பக்தனாகிறீங்க, இல்லை முருகன் மேலளவு கடந்த அன்பு வைக்கிறீங்க அப்படின்னா முருகனின் நினைவுகள் அதிகமாக இருக்கும். எதற்கு எடுத்தாலும் முருகா முருகா என்ற நாமத்தை சொல்ல ஆரம்பிப்பீர்கள். அவர் மீது இருக்கும் நம்பிக்கை மட்டும் அன்பு அதிகம் ஆகிக் கொண்டே போகும். அவரை அனுதினமும் நினைத்து கொண்டே இருப்பீர்கள். அடுத்து முருகனின் தோற்றம் உங்கள் மனதிற்குள் வந்து கொண்டே இருக்கும் அடிக்கடி. இப்போது நீங்கள் சற்று கண்ணை மூடினால் கூட முருகனின் வேல் உங்கள் கண்முன் வரும், இல்லை மனதில் தோன்றும். முருகனின் முகம் உங்கள் மனதில் தோன்றும். அவருடைய வாகனமான மயில் தோன்றும் உங்கள் மனதில். ஓம் முருகா, முருகன் துணை, யாம் இருக்க பயமேன் என்றால் சொற்கள் உங்கள் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும், இல்லை உங்கள் காதில் கேட்கும். அடுத்து முருகனுக்கு உகந்த நாள் அன்று முருகன் உங்கள் கனவில் வருவார். இல்லை என்றால் தற்செயலாக முருகனின் பெயரை கேட்பீர்கள். அவர் புகைப்படம் பார்ப்பீர்கள். பஸ் ஆர் வண்டியில் போகும் பொது முருகன் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒன்றை பார்ப்பீர்கள். இன்று முருகனுக்கு உகந்த நாள் என்று அதை உங்களுக்கு அவர் ஞாபகம் காட்டுவார். இது எல்லாம் நடந்தால் கண்டிப்பாக முருகன் உங்களுடன் தான் இருக்கிறார் என்று அர்த்தம். இதில் ஏதாவது உங்களுக்கு நடந்திருந்தால் கமெண்டில் சொல்ல.